அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த உலகத்தில் படைத்திருக்கக்கூடிய மனிதர்கள் பல்வேறு குணங்களை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். சிலருடைய தோற்றம் பழம் போல இருக்கும், ஆனால் இதயத்தால் அவர்கள் ஈரமற்றவர்களாக இருப்பதுண்டு. சில பேர் கரடுமுரடான தோற்றத்திலே இருப்பார்கள். பக்கத்திலே போய் நெருங்கி பேசுவதற்கே அச்சம் தரக்கூடிய அளவில் அவருடைய தோற்றம் இருக்கும். ஆனால் உள்ளத்தால் அவர்கள் அன்பும் பாசமும் உள்ளவர்களாக திகழ்வதுண்டு. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதமான குணங்களை தன்னுடைய உலக வாழ்வின் அடையாளமாக கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு தரப்பட்ட மனிதர்களை நாம் தினந்தோறும் சந்தித்தாலும் நம்முடைய வாழ்விலே நாம் ஏதேனும் முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டம் வருகின்ற வேளையில் யாருடைய குணங்கள் அல்லது யாருடைய தொடர்புகள் நம்முடைய முடிவுகளிலே செல்வாக்கு செலுத்த நாம் அனுமதிக்க வேண்டும் என்பதை பற்றி அருள்மறையாம் திருக்குரானிலே அல்லாஹு தாலா எடுத்துரைக்கின்றான். மக்காவிலே அல் வலீது பின் முகைரா என்கின்ற புகழ்மிக்க ஒரு செல்வந்தர் இருந்தார். இவரை நாம் எளிதாக மனதிலே வைத்துக் கொள்வதற்கு இவருடைய மகன் ஹாலிது பின் வலீது ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களைத்தான் நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஹாலிது பின் வலீது ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்துக்காக ஜிஹாது செய்வதற்கு கிளம்பிய எல்லா களங்களிலும் வெற்றிகளை மாத்திரமே கொண்டு வந்து கலீஃபாக்களின் காலடியிலே ஒப்படைத்தவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திலும் அபூபக்கர் சித்திக், உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா இவர்களின் காலங்களிலும் இவர் சென்ற களங்களிலெல்லாம் வெற்றியை குவித்து வந்து கலீஃபாக்களிடத்திலே ஒப்படைத்தவர். அவருடைய தந்தைதான் அல் வலீது பின் முகைரா என்பவர். மக்காவிலே ஒரு மிக பெரும் செல்வந்தர். தாயிஃபிலே அவருக்கு இரட்டை தோட்டங்கள் இருந்தன. இரட்டை தோட்டங்கள் என்று சொல்வதற்கு காரணம், இரண்டு வேறு இடங்களிலே அந்த தோட்டங்கள் இருந்தாலும் அவை ஒரே அமைப்பிலே வடிவமைக்கப்பட்டிருக்கும். இறைவன் அவருக்கு செல்வங்களை வாரி வழங்க வேண்டும் என்று நினைத்து விட்டான். ஆகையினால் கோடை காலமோ அல்லது மழைக்காலமோ எல்லா காலங்களிலும் அவருடைய தோட்டத்திலே இருந்து பழங்களை பறிக்க முடியும் என்கின்ற அளவுக்கு காலந்தவறாமல் அது கனிகளை தந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு தோட்டம் அவருடைய தோட்டம். அது மாத்திரமல்ல, அவருக்கு அல்லாஹு தாலா 10 ஆண் குழந்தைகளை மாத்திரம் 10 பேரை வழங்கியிருந்தான், பெண் குழந்தைகள் அல்லாமல். அது இல்லாமல் மக்காவிலே அவர் மிகவும் செல்வாக்கு மிக்க மனிதர். காபத்துல்லாவை சுற்றி போர்த்தப்பட்டிருக்கக்கூடிய கிஸ்வா என்கின்ற அந்த ஆடை இன்றைக்கும் காபத்துல்லாவுக்கு அணிவிக்கப்படுகின்ற அந்த சம்பவம், அந்த நிகழ்வு மக்காவில் மாத்திரமல்ல, இஸ்லாமிய உலகத்திலும் மிகவும் பரவசத்தோடு பார்த்து மகிழக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்து வருகிறது. மக்காவிலே அன்றைய காலகட்டத்தில் காபத்துல்லாவுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை அந்த துணி போர்த்தப்படுகின்ற நாளில் மக்காவில் இருக்கின்ற எல்லா மக்களும் நோன்பு வைத்திருப்பார்களாம். காபத்துல்லாவுக்கு கிஸ்வா என்கின்ற ஆடையை போர்த்துகின்ற நாளில் மக்காவாசிகள் அனைவரும் நோன்பு வைத்திருப்பார்கள். இது ஜாஹிலியாவின் காலத்திலேயே. எப்போது அந்த ஆடை போர்த்தப்படும் என்றால் முஹர்ரம் 10வது நாள். முஹர்ரம் 10வது நாள் அன்றைக்கு நோன்பு வைத்து காபத்துல்லாவுக்கு ஆடை போர்த்துவார்கள் என்பது புகாரி ஷரீஃபிலே நாம் காணுகின்ற செய்தி. இன்றைக்கு காபத்துல்லாவுக்கு அந்த ஆடை போர்த்தப்படுகின்ற நாள் அரஃபா துல்ஹஜ் பிறை 9வது நாள். ஹாஜிகள் வெளியூரிலிருந்து ஹஜ்ஜுக்கு வந்திருக்கக்கூடிய ஹாஜிகள் அனைவரும் அரஃபாவிலே கட்டாயம் தங்க வேண்டிய அந்த நாளில், கூட்டம் குறைவாக இருக்கக்கூடிய அந்த நாளில் பரபரப்பு காட்டாமல் காபத்துல்லாவுக்கு ஆடை போர்த்தப்படுகின்ற அந்த காட்சி தொலைக்காட்சிகளிலே ஒளிபரப்பப்படுகின்ற போது உலகமெங்கும் வாழுகின்ற முஸ்லிம்கள் ஒரு பரவசத்தோடு அந்த காட்சியை பார்த்து மகிழ்வது உண்டு. இன்றைக்கும் அது அந்த நாட்டினுடைய மன்னராக இருக்கக்கூடியவர் ஒரு அடிமையை போல் அதை கையிலே தூக்கி வந்து, அல்லது அந்த அமைச்சரத்துக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடியவர் அதை எடுத்து வந்து மக்களின் வாழ்த்துக்களோடு ஆடை போர்த்தப்படுகின்ற காட்சியை நாம் பார்க்க முடியும். இப்போதே இப்படி என்றால் ஜாஹிலியாவின் காலத்திலே எப்படி கொண்டாடப்பட்டிருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஊர் மக்கள் எல்லோருமாக சேர்ந்து தங்களுக்கிடையிலே பணம் வசூலித்து உலகத்தின் மிக உயர்தரமான ஆடை எந்த நாட்டில் கிடைக்கிறதோ அந்த ஆடையை வாங்கி கொண்டு வந்து காபத்துல்லாவுக்கு அவர்கள் போர்த்துகிறார்கள் என்றால், அடுத்த டர்ன், அடுத்த முறையில் இந்த வலீத் இப்னு முகைரா என்பவர் மாத்திரம் தன்னுடைய சொந்த செலவிலே அதே தரமான ஒரு ஆடையை கொண்டு வந்து காபத்துல்லாவுக்கு போர்த்தக்கூடிய ஒரு பழக்கம் அந்த அஞ்ஞான காலத்திலே இருந்திருக்கிறது. அந்த மக்கள் ஆணவத்தின் உச்சத்திலே இருக்கக்கூடிய அந்த மக்கள், குலப்பெருமை பேசுவதே தொழிலாக கொண்டிருக்கக்கூடிய மக்கள், தன்னுடைய குலத்தின் பெருமையை நிலைநாட்டிக் கொள்வதற்காக ஒரு 100 ஆண்டு காலத்துக்கு சண்டை போடுகின்ற அளவுக்கு குலப்பெருமையிலே ஊறி திளைத்திருக்கக்கூடிய அந்த மக்கள் வலீத் இப்னு முகைராவுக்கு மாத்திரம் ஒரு வாய்ப்பு தருகிறார்கள் காபத்துல்லாவுக்கு ஆடை போர்த்துவதற்கென்றால் அவர் மக்காவிலே எவ்வளவு செல்வாக்கு மிக்க ஒரு மனிதர் என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கு இந்த ஒரு நிகழ்வு போதுமானது. மிகப்பெரிய செல்வச் சீமான், பணம் தன்னிடத்திலே யாரிடத்திலே பணம் குவிந்து கிடக்கிறதோ அவர்களை நோக்கி அவருடைய வார்த்தைகளுக்கு மக்கள் மரியாதை தருவது என்பது ஒரு மனித உளவியல். எல்லோரும் ஒரு பேச்சை கேட்கத்தான் செய்வார்கள், அதை தவறு என்று நாம் சொல்ல முடியாது. அப்படி வலீத் இப்னு முகைரா என்பவர் மக்காவிலே ஒரு நீதிபதியைப் போல செல்வாக்கு செலுத்தி கொண்டிருந்தார். சின்ன சின்ன பிரச்சனைகளிலே இருந்து பெரும் பெரும் பிரச்சனைகள் வரைக்கும் அவரிடத்திலே மக்கள் தங்களுடைய வாழ்க்கை சிக்கலை களைந்து கொள்வதற்கு அவரிடத்திலே தீர்வை தேடி வருவது வழக்கம். அந்த வகையிலே அவர் மக்கள் எல்லோராலும் கவனிக்கத்தக்க அளவில் மக்கள் எல்லோருடைய போற்றுதலுக்கும் பாராட்டுக்கும் உரிய ஒரு மனிதராக மக்காவிலே வாழ்ந்து கொண்டிருந்தார் வலீத் இப்னு முகைரா. இந்த சந்தர்ப்பத்தில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏகத்துவ பிரச்சாரத்தை மக்காவிலே முன்னெடுக்கின்றார்கள். அவர்கள் மிக ரகசியமாகவும் தேவைப்படக்கூடிய சந்தர்ப்பங்களிலே வெளிப்படையாகவும் தன்னை சந்திக்க வருகிறவர்கள் தான் சந்திக்க யாரை சந்திக்க செல்கிறார்களோ அவர்கள் இவர்களை எல்லாம் பார்த்து பார்த்து இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த வேளையிலே இதை ஒரு தொந்தரவாக மக்கள் கருதினார்கள். என்ன இந்த மனிதர் ஆண்டாண்டு காலமாக நாம் கடைபிடித்து வருகின்ற வழக்கத்தை எல்லாம் தூக்கி வீசிவிட வேண்டும் என்று சொல்கிறார், பெரிய நான்சென்ஸா இருக்கிறார் என்றெல்லாம் அவரை பற்றி வித்தியாசமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் தான் இவரிடத்திலே வந்து இந்த பிரச்சனைக்கு நாம் ஒரு தீர்வை தேட வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். நீங்கள் ஒரு பெரிய செல்வாக்கான மனிதர், நீங்கள் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் இந்த மண்ணிலே சாதித்துக் கொள்ள முடியும், சாதித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எனவே எங்களுடைய இந்த காலத்தில் இன்றைக்கு மிக பெரும் பிரச்சனையாக மக்காவில் இருப்பது இந்த முகம்மதினுடைய பிரச்சனை தான். அவருடைய அந்த பிரச்சனைக்கு அல்லது அந்த பிரச்சாரத்துக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும், அதற்கு உங்களிடத்திலே என்ன யோசனை இருக்கிறது என்று மக்கள் கேட்டார். இவர் சந்திக்கின்ற எல்லா சிக்கல்களையும் எளிதாக தீர்க்கின்ற ஆற்றல் மிக்கவர் அல்லவா? ஆகையினால் மக்களிடத்திலே அவர் பேசுகின்ற போது ரொம்ப ஒரு ஆணவத்தோடு அல்லது ஒரு கம்பீரமாக அல்லது தன்னுடைய பெருமையை காட்டிக் கொள்வதற்காக எல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன், நீங்கள் எல்லாம் போங்கள் என்று சொல்லி மக்களை கொஞ்சம் கம்பீரமாக பேசி அனுப்பி வைத்து விட்டார். அவருக்கு ஆழ்மனதிலே ஒரு எண்ணம் இருந்தது, பணத்துக்கு மயங்காதவன் இந்த உலகத்திலே யார் இருக்க முடியும்? பணத்தை கத்தை கத்தையாக எடுத்து காட்டினால் எவ்வளவு பெரிய ஒரு கொள்கை கோமானையும் நாம் வளைத்து விடலாம் என்று அவருடைய எண்ணம். ஏனென்றால் இவரிடத்திலே பணம் வாங்கி கொண்டு பல கொள்கை கோமான்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தங்களுடைய பிரச்சாரங்களை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிற ஒரு அனுபவம் அவருக்கு இருக்கலாம். ஆகையினால் அந்த தைரியத்திலே அவர் சொல்லிவிட்டார். ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூப்பிட்டு அனுப்புவதற்கு பதிலாக இவரே தேடி போகிறார். இவரே தேடி செல்வதன் மூலம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு உளவியலிலே இவர் ஒரு பெரிய செல்வாக்கை செலுத்த நினைக்கிறார். ஒரு பெரிய மனிதர், மக்காவினுடைய நீதிபதியாக கருதப்படுகின்றவர், சமூகத்திலே ரொம்ப பெரிய செல்வாக்கு மிக்க மனிதர், காபத்துல்லாவுக்கு அவர் மாத்திரமே ஆடை போர்த்துகிற அளவுக்கான மரியாதையை மக்கள் அவருக்கு கொடுத்து வைத்திருக்கிறார்கள். தாயிஃபிலே அங்கே ஒரு தோட்டமாம், இங்கே ஒரு தோட்டமாம், எப்படி ஒரு வளமான வாழ்க்கை வாரி வழங்குகின்ற வள்ளலாக இவர் இருக்கின்றார். இவர் நம்மை தேடி வந்து விட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை வரவேற்றார்கள். வரவேற்ற உடனே முன்னாலே அமர்ந்து கொண்டு அவர் பசப்புவது போல போசிவிட்டு கடைசியாக தன்னுடைய இறுதி ஆயுதத்தை தூக்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது வைத்தார். அவர் சொன்னார், உங்களுடைய இந்த பிரச்சாரங்களை எல்லாம் நீங்கள் விட்டு விடுவீர்களானால் நான் உங்களுக்கு இவ்வளவு தூரம் இந்த தோட்டங்களை நான் உங்களுக்கு எழுதி வைக்கின்றேன், நான் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய எல்லா தேவைகளையும் நான் உங்களுக்கு நிறைவேற்றி தருகின்றேன், உங்களுடைய உலக தேவைகள் அனைத்துக்கும் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், நீங்கள் இந்த பிரச்சாரத்தை விட்டு விடுங்கள் என்று சொல்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஏற்கவில்லை, அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. அப்போதுதான் எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா சூரா அல் கலம் என்கின்ற அத்தியாயத்தினுடைய சில வசனங்களை இறக்கி வைக்கின்றான். அந்த வசனங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோக்கித்தான் அல்லாஹ் பேசுகின்றான். நபியே, வலா துதி குல்ல ஹல்லாஃபின் மஹீன், அந்த பெரிய மனிதருக்கு அழகான சில முகங்கள் வெளியிலே இருக்கின்றன. செல்வந்தர், மக்காவின் நீதிபதி, இன்னும் என்ன என்ன இவரை நான் உங்களுக்கு இதையெல்லாம் சொல்லி காட்டினவைகள்லாம் மறுபடியும் நீங்கள் நினைத்து பார்த்துக் கொள்ளும். இப்படிப்பட்ட செல்வாக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு மனிதர். ஆனால் அவருக்கு வேறொரு முகம் இருக்கிறது. அந்த வேறொரு முகம் என்ன என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். 9 பண்புகள் அவரிடத்திலே இருக்கின்றன. இந்த 9 பண்புகளும் வெளியிலே தெரியாத பண்புகள், அதை பத்தி நிறைய பேருக்கு தெரியாது என்று அவன் மறைத்து வைத்திருக்கக்கூடிய தன்னுடைய செல்வாக்கால், தன்னுடைய பணத்தால், தன்னுடைய தோட்டந்தரவுகளால், சொத்து சுகங்களால் அவன் நீதிபதி என்ற ஒரு பெயர் எடுத்திருக்கக்கூடிய அந்த மாண்பை காட்டி இந்த கெட்ட 9 பண்புகளையும் அவன் ஒளித்தும் மறைத்தும் வைத்திருக்கின்றான். இதோ பாருங்கள் அவனுடைய தீய பண்புகளை என்று அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துக்காட்டி இவரை போன்ற மனிதர்களின் குணங்கள், நீங்கள் வாழ்க்கையிலே ஒரு முக்கியமான முடிவை எடுக்கின்ற வேளையில் இந்த மனிதர்களுடைய கேரக்டர் உங்களிடத்திலே செல்வாக்கு செலுத்தி விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள், மயங்கி விடாதீர்கள். அவனுடைய சொற்கள் உங்களிடத்திலே செல்வாக்கு செலுத்தி விடக்கூடாது, அவனுடைய வார்த்தைகளை கேட்டு நீங்கள் மயங்கி விடாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்கின்றான். திருக்குர்ஆனுடைய அந்த வார்த்தை எப்படி இருக்கிறது என்றால், வலா துதி, சிங்குலர், ஒருமை வார்த்தையோடு சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நேரடியாக இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லப்பட்டது. திருக்குர்ஆனின் எல்லா விரிவுரையாளர்களும் ஒரு கருத்தை பதிவு செய்கிறார்கள் இந்த வசனத்தின் விளக்கத்திலே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் நீங்கள் அவருக்கு கட்டுப்பட்டு விட வேண்டாம் என்று சொன்னால் கட்டுப்படுகின்ற எண்ணம் ரசூலுல்லாஹ்விடத்திலே 1% இருந்ததா? ஏன் அப்படி சொல்ல வேண்டும்? நீங்கள் கட்டுப்படவில்லை, நீங்கள் பாராட்டுக்குரியவர் என்றல்லவா அல்லாஹ் அடுத்த கட்டத்துக்கு வந்தல்லவா பேசியிருக்க வேண்டும். அந்த பேச்சையை கட்டுப்படுவார் என்பதை பற்றி ஒரு கற்பனையே வராத அளவுக்கு அல்லவா அந்த வார்த்தைகளை அல்லாஹ் அமைத்திருக்க வேண்டும். அதற்கு பகரமாக நபியை நீங்கள் கட்டுப்பட வேண்டாம் என்று சொல்லுகின்ற உபதேசம் அங்கே தேவையே இல்லையே. ஏனென்றால் அவர்கள் கட்டுப்படுவார்கள் என்று யாருமே கற்பனை செய்ய மாட்டார்கள் அல்லவா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த கேள்விக்கு திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் எல்லோரும் ஒருமித்த கருத்தை சொல்வது என்னவென்றால், இப்படிப்பட்ட ஒரு மனிதன் உலகத்தை தலைகீழாக புரட்டி போடுகின்ற ஒரு உன்னதமான கொள்கையை சுமந்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவன், எந்த சொல்லுக்கும் எந்த பெரிய மனிதனுக்கும் எந்த உலக ஆசைகளுக்கும் மயங்காமல் ஒரு கட்டத்தில் சொன்னார்கள், என் வலக்கையில் சூரியனும் இடக்கையில் சந்திரனையும் கொண்டு வந்து தந்தாலும் என் கொள்கையை நான் விடமாட்டேன் என்று சூளுரைத்த அந்த மாமனிதருக்கு முன்னாலே வந்து நின்று கொண்டு ஒருவன் தன்னுடைய வார்த்தைகளை சொல்லி மயக்கி விடலாம், பணத்தை காட்டி மயக்கி விடலாம் என்று நினைக்கிறான் என்றால் இவன் இதோடு இருக்க மாட்டான், இவன் இதோடு இருக்க மாட்டான். இதற்கடுத்து ரசூலுல்லாவுக்கு தூணாக இருக்கக்கூடிய நபி தோழர்களை அவன் மயக்க பார்ப்பான். ரசூலுல்லாவுக்கு வாளாகவும் கேடயமாகவும் இருந்து எதிரிகளை தாக்குகின்ற, தாக்குதலை தடுத்து நிறுத்துகின்ற கேடயங்களாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபி தோழர்கள், இவர்களையெல்லாம் தேடி சென்று தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி இவர்களை மயக்குவதற்கு நினைப்பான். எனவே இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் நபியே நீங்கள் என்ற அந்த சிங்குலர் வேர்ட்ஸ், ஒருமை சொல்லை அல்லாஹ் பயன்படுத்தி இருப்பது என்பது அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்டதல்ல.
திருக்குரானை வாசிக்கக்கூடியவர்கள் இந்த உலகம் உள்ளளவும் உலகத்திலே இருக்கத்தான் செய்வார்கள். அவர்கள் சத்திய பாதையிலே நடைபோடுவார்கள். திருக்குரானுடைய அறிவுரைகளை கேட்டு தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் சீரமைத்துக் கொள்வார்கள். பழுதுபட்டு கிடக்கக்கூடிய தன்னுடைய பண்புகளை எல்லாம் அவர்கள் ஒழுங்குபடுத்திக் கொள்வார்கள் திருக்குரானுடைய ஒளியிலே. அப்படி ஒழுங்குபடுத்திக் கொண்டு உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மூமின்கள் திருக்குரானை அவர்கள் உட்கார்ந்து ஓதுகின்ற போது அவர்களை மயக்குகின்ற, இந்த வாழ்வில் இருந்தவர்களை திசை திருப்புகின்ற, இந்த கொள்கை பயணத்தில் இருந்தவர்களை மடைமாற்றுகின்ற முயற்சிகளை அவர்கள் வாழுகின்ற காலத்தில் யாராவது செய்வார்களானால் அவர்களை நோக்கி திருக்குரான் பேசுகிறது. நான் நபிக்கே அறிவுரை சொன்னவன், இந்த அறிவுரை உனக்கும் பொருந்தும், நீ கட்டுப்படாதே, யாரும் உன் மீது செல்வாக்கு செலுத்துவதற்கு நீ அனுமதிக்காதே. அதிலும் குறிப்பாக இந்த 9 பண்புகளை ஒளித்தும் மறைத்தும் வைத்திருக்கக்கூடிய அந்த பெரிய மனிதனுடைய சொற்களுக்கு நீ மயங்காதே என்பதுதான் திருக்குரானுடைய அந்த வார்த்தைக்கு பொருள். பொதுவாகவே அல்லாஹ் இது போன்ற நிகழ்வுகளை முன்வைத்துத்தான் திருக்குரானின் வசனங்கள் என்பவை அவ்வப்போது இறங்கியதுதான். மொத்தமாக கையிலே கொடுத்து போங்கள் என்று சொல்லிவிடவில்லை மூசா நபிக்கு கொடுத்த மாதிரி. அவ்வப்போது காலத்தின் தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் திருக்குரானின் வசனங்கள் இறங்கின. தப்பத் யதா அபீ லஹப் என்கிற ஒரு அத்தியாயம் இருக்கிறது. உங்களுக்கு எல்லாம் ரொம்ப பரிச்சயமான ஒரு அத்தியாயம் தான். அபூ லஹபை பழிக்கின்ற அத்தியாயம். அபூ லஹப் என்றால் அபூ லஹபுடைய பெயர் திருக்குரானில் சொல்லப்பட்டிருக்கிறதா என்கிற கேள்விக்கு உரைவாளர்கள் சொல்வார்கள், அவருடைய பெயரெல்லாம் சொல்லப்படவில்லை. அபூ லஹப் என்பது அவருடைய பெயர் கிடையாது. அபூ லஹப் என்பது அவருடைய பெயர் கிடையாது. அப்துல் உஸ்ஸா என்பதுதான் அவருடைய பெயர். உஸ்ஸா என்ற கடவுளின் அடிமை. அப்ப அபூ லஹப் என்றால் அதற்கு என்ன பொருள்? பொங்கி எழுகின்ற தீச்சுவாலையின் தந்தை என்று பொருள். ஏன் அவருக்கு அந்த பெயர் வந்ததென்றால் அவர் நரகத்துக்கு போகிறவர், அங்கேதான் இருக்க போகிறார், நரகத்துக்கே வாப்பா. உம்முஹு ஹாவியா அல்லாஹ் சொல்வான். பாவிகளை பற்றி சொல்கிற போது அவனுக்கு உம்மா ஹாவியா என்கிற நரகம்தான் அவனுக்கு அம்மா. ஹாவியா என்ற நரகத்தினுடைய மடியிலே தான் அவன் கிடக்க போகிறான். அந்த அம்மா மோசமான அம்மா. அம்மாக்கள் பிள்ளைகளை தாலாட்டுவார்கள், ஹாவியா என்கிற அம்மாவோ தாலாட்ட மாட்டாள், சுட்டு பொசுக்குவாள். இங்கே அல்லாஹ் சொல்கிறான், அந்த அபூ லஹப் என்பவர் தீச்சுவாலையின் தந்தை. அதற்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால் நரகத்துக்கே இவர் தான் வாப்பா, இவரை பார்த்து நிறைய பேர் நரகத்துக்கு போகிறான் என்ற அர்த்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ்வை திட்டியவனுடைய பெயரையே அல்லாஹ் சொல்லியிருக்க வேண்டும். இவன் நரகத்துக்கு தான் போறான், அவருடைய மனைவியின் பெயரை சொல்லி இவன் நரகத்துக்கு தான் போறான் என்று பெயரை சொல்லியிருக்க வேண்டும். அல்லாஹ் ஏன் பெயரை சொல்லவில்லை? அபூ லஹப் என்பது பெயர் அல்லவே, பண்பு பெயர் தானே. ஏன் பெயரை சொல்லவில்லை என்றால், யாரெல்லாம் இந்த உலகம் இருக்கின்ற வரையிலும் அன்றைய காலத்தின் அபூ லஹபை போல ரசூலுல்லாஹ்வை திட்டுகிறார்களோ அவர்கள் எல்லாருமே அபூ லஹப் தான். அது நுப்பூர் சர்மாவா இருந்தாலும் சரி, நுப்பூர் சர்மாவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நாட்டினுடைய உச்சபட்ச பதவிகளில் இருக்கக்கூடிய கோமான்களாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த கட்சியிலே அவரை காப்பாற்றி கொண்டிருக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே அபூ லஹப் தான். அந்த கேரக்டர் தான் அங்க முக்கியம், பேர் முக்கியமே கிடையாது. அதே போல ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால் தன்னுடைய செல்வத்தையும் செல்வாக்கையும் எடுத்து காட்டி இந்த கொள்கையை விட்டுவிடுங்கள் என்று மாயவலை விரித்தார் அல்லவா வலீத் பின் முகைரா. அவருடைய பெயரா சொல்லப்பட்டிருக்கிறது? பெயர் சொல்லப்படவில்லை. ஏன் பெயர் சொல்லப்படவில்லை என்றால், அவரை போல ஒவ்வொரு காலகட்டங்களிலும் யாரெல்லாம் ஓர் இறைவனை நம்புகின்ற அந்த பாதையிலே தன்னுடைய வாழ்க்கையை சீரமைத்துக் கொண்டு ஒழுங்காக போய்க் கொண்டிருக்கிறார்களோ, அவர்களை திசை மாற்றுவதற்கு யாரெல்லாம் முயற்சி எடுக்கின்றார்களோ அவர்கள் எல்லாமே இந்த கேரக்டர், இந்த 9 கேரக்டர் உள்ளவர்களான்னு பார்க்கணும். இந்த கேரக்டர் இடத்துல இருந்தால் அவங்கள்ட்ட நீங்க எச்சரிக்கையா இருந்துக்கிடுங்க. ஈமான் சம்பந்தப்பட்ட முடிவுகளில் மாத்திரமல்ல, உங்களுடைய சொந்த வாழ்க்கையில் நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு பொண்ணு பாக்குறீங்க உங்களுக்கு, அல்லது உங்களுடைய மகனுக்கு பொண்ணு பாக்குறீங்க, அல்லது உங்க பிள்ளைக்கு மாப்பிள்ளை பாக்குறோம், அல்லது ஒரு சொத்து வாங்க போறோம், அல்லது ஒரு வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கை இன்னொரு கட்டத்துக்கு கொண்டு செல்லுகின்ற ஒரு முக்கியமான முடிவு எடுக்கப்படும், ஒரு நகரத்திலிருந்து இன்னொரு நகரத்துக்கு நாம் மைக்ரேட் ஆக போறோம், இடம்பெயரச் செல்கின்றோம். இந்த மாதிரியான நம்முடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டுகின்ற முக்கியமான முடிவுகளை எடுக்கின்ற போது இந்த 9 பண்புள்ள நபர்களிடத்தில் யோசனை கேட்காதீர்கள். அவனா தேடி வந்தே சொல்லுவான் அந்த கேரக்டர் உள்ளவன்லாம், பாய் எங்க போறீங்க, இன்னைக்கு என்ன வெள்ளை சட்டை போட்டிருக்கீங்க, இங்க வாங்க, என்ன விஷயம், பொண்ணு பார்க்க போறீங்களா, இதெல்லாம் கேட்காமலே ஐடியா கொடுப்பான். இந்த மாதிரி ஆட்களிடத்தில் அவனுடைய கேரக்டர் உங்களிடத்தில் செல்வாக்கு செலுத்தாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அவன்கிட்ட விலகியே நீங்கள் இருங்கள். பார்க்கலாம், சிரிக்கலாம், பேசலாம், நல்லா இருக்கீங்களான்னு சுகம் விசாரிக்கலாம், டீ வாங்கி கொடுத்தா குடிக்கலாம், நம்ம வாங்கி கொடுக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அவனுடைய குணம் நம்மிடத்தில் செல்வாக்கு செலுத்தக்கூடாது. இதைத்தான் அல்லாஹ் இங்கே சொல்றான். அது என்ன கேரக்டர்? 9 பண்புகளை அல்லாஹ் இந்த வசனங்களிலே வரிசைப்படுத்துகின்றான். சூரத்துல் கலம், அதாவது 29வது ஜுசுவில 2வது சூரா, நூன் வல் கலம் தபாரக்கல்லதி வெதியில் முல்குன்னு வருது பாருங்க, அதுக்கு அடுத்த சூரா. இன்ஷா அல்லாஹ் வீட்டுக்கு போனா எடுத்து பாருங்க. நூன் வல் கலம் வமா யஸ்துரூன், பேனாவின் மீது சத்தியமாக, அந்த பேனாவை கொண்டவர்கள் எழுதுகிறார்களே அதன் மீதும் சத்தியமாக. மா அன்த பி நிஅமத்தி ரப்பிக பி மஜ்னூன், நபியே இறைவனின் பேரருளால் நீங்கள் வாழுகிறீர்கள், நீங்கள் ஒன்றும் மனநிலை பாதிக்கப்பட்டவர் அல்ல. செல்வாக்கு செலுத்திட்டு ரசூலுல்லாஹ் அதை கேட்கவில்லை என்று சொன்னவுடன் அவருக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு சொல்றான். ஏன்னா இவன் பேச்சை எல்லாருமே கேட்கிறார்கள் அந்த ஊர்ல. இவர் சொல்ல பிறந்தவராம், எல்லோரும் கேட்க பிறந்தவர்களாம். அப்படியே அவர் வாழ்ந்து விட்டார். எல்லோரும் கேட்டு கேட்டு இவரை ஏதோ ஒரு உலகத்திலே பெரிய அறிவாளி என்பதை போல் அவரை நம்ப வைத்திருக்கிறார்கள். அந்த சிந்தனை கொஞ்சம் தகர்கிற போது யார் அதை தகர்க்கிறார்களோ அவர் வந்து மண்டை சரியில்லை அவருக்கு, என்று ரசூலுல்லாஹை பற்றி அவன் பேசுகிறான். முதலில் அந்த எண்ணத்தை மக்களிடமிருந்து அகற்றுகிறான். பேனாவின் மீது சத்தியம், அவர்கள் எவ்வளவோ எழுதுகிறார்கள், அந்த எழுத்துக்கள் மீது சத்தியமாக இந்த வேதத்தை சொல்லுகின்ற இறை தூதர், இது எழுதப்பட்ட வேதம் அல்ல, அருளப்பட்ட வேதம். இந்த வேதத்தை சொல்லுகின்ற இறை தூதர் மனநிலை பாதிக்கப்பட்டவர் அல்ல. அதற்கு காரணம் இறைவனின் அருள் அவருக்கு இருக்கிறது. மா அந்த பி நிஅமத்தி ரப்பிக், உமது இறைவனின் பாக்கியத்தால் வாழுகிறீர்கள், உங்களுக்கு அப்படியெல்லாம் கிடையாது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், வலா துதி குல்ல ஹல்லாஃபின் மஹீன். முதலாவது முதல் கேரக்டர், யாருக்கு பக்கத்துல நீங்க போகக்கூடிய, யார் பழகலாம் பேசலாம், செல்வாக்கு செலுத்த அனுமதிக்காதீர்கள். முதல் பண்பு என்னவென்றால் தேவையில்லாமல் சத்தியம் செய்வார்கள். சத்தியமா மாப்பிள கேட்டு உன்கிட்ட கேட்டாங்களா உண்மையான்னு சொல்றது வேற, சத்தியம்னு கேட்காமலே ஒருவன் சத்தியம் செய்தால் நம்பர் 1 டிக் பண்ணிக்கிடுங்க, கிட்டே வராதே, தள்ளி நில், ஐயோ ஆகாதவன் நீ. ஹல்லா, அதிகமாக சத்தியம் செய்யக்கூடியவன். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை ரொம்ப நுட்பமானது. அதிகமாக தேவையில்லாமல் சத்தியம் பண்றவன். அவசியத்துக்கு சத்தியம் என்பது இஸ்லாத்தில் உண்டு. ரசூலுல்லாஹ் சத்தியம் செய்திருக்கிறார்கள். சத்தியம் என்பது அவசியத்துக்குத்தான். ஒரு நிர்பந்த சூழலில் சிக்கிக் கொண்டீர்கள், எவிடன்ஸ் இல்லை, உங்களை நிரூபிக்கின்ற சான்றுகள் இல்லை. யா அல்லாஹ், நீ பார்த்து கொண்டிருந்தாய் அல்லவா நான் செய்யும் போது, எனக்கு சாட்சிகளே இல்லையே, இன்றைக்கு என் மீது சந்தேகத்தின் மேகங்கள் சூழ்ந்திருக்கின்றனவே, என்னை நீ விலக்கு, உன் மீது சத்தியம் செய்கிறேன், அல்லாஹ் மீது சத்தியமா நான் செய்யலைங்க. இது வேற. அனாவசியமாக தேவையில்லாமல் சும்மா சும்மா ஒருவன் சத்தியம் செய்கிறான் என்றால் நம்பர் 1 கேரக்டர் விலக்கு, பக்கத்தில் வராதே. இரண்டாவது மஹீன். மஹீன் என்றால் எதையுமே ரொம்ப இழிவாக அணுகக்கூடியவர். கண்ணியமாக ஒரு விஷயத்தை அணுகலாம். ஒருவர் தப்பு செய்கிறார், தம்பி இங்க வாங்க, இப்படி செய்யாதீங்க, இங்க வாடா, என்ன பண்ற, எதையுமே ஒரு இழிவான நடத்தையை தன்னுடைய நடவடிக்கைகளில் இழிவை வெளிப்படுத்தக்கூடியவன். உங்களுக்கு சொல்றது புரியும் என்று நினைக்கிறேன். ஹம்மாஸ். ஹம்மாஸ் என்று சொன்னால் பிறருடைய குறைகளை சொல்லிக் கொண்டே இருப்பவன். ஒருவர் வந்தால் அவர் நல்ல மனுஷன், அவர் என்ன நல்ல மனுஷன், அவர் தொப்பி போடுற ஸ்டைல பாத்தீங்களா, சட்டை எப்படி போட்டிருக்காருன்னு பாருங்க, பள்ளிவாசலுக்கு இப்படியா வரணும். அவருடைய கண்களுக்கு மற்றவருடைய குறை மாத்திரம் தான் தெரியும், நிறைகள் தெரியவே தெரியாது. சில பேர், நான் பள்ளிவாசல் உதாரணம் சொல்கிறேன்னு நினைக்காதீர்கள், மனைவியிடத்திலும் அப்படித்தான். மனைவியிடம் எப்படின்னு கேட்டா குறைகளை தான் சொல்லுவான் சில பேர். அந்த அம்மா இவருக்காக படுற கஷ்டத்தை சொல்லவே மாட்டான். அதே மாதிரி தான் பெண்கள்லையும் இருக்காங்க, ரெண்டும் இருக்கு. அது பிறருடைய குறைகளை மாத்திரமே சொல்லி திரிபவன் ஹம்மாஸ். மஷ்ஷா பின் அமீன், கோல் சொல்லி அலைய, இங்க கேட்டு அங்க சொல்வது, அங்க கேட்டு இங்க சொல்வது. வஹப் இப்னு முனப்பிஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, புகழ்மிக்க ஒரு தாபிஈ, இரண்டாம் தலைமுறையை சார்ந்தவர்கள். அவரிடத்திலே ஒருவர் வருகின்றார். வந்து சொன்னார், நான் அப்படி ரோட்ல உங்களை பார்க்கத்தான் வந்து கொண்டிருந்தேன். மிகப்பெரிய ஒரு கல்விமான். அவரிடத்திலே மாணவர்கள் உட்கார்ந்து பாடம் படிப்பார்கள், நூற்றுக்கணக்கில் உட்கார்ந்து படிப்பார்கள். அவருடைய அவைகள் எப்போதும் நிரம்பி இருக்கும். ஒருவர் அங்கிருந்து வந்தவுடன் இந்த கிளாஸ் இடைவேளையில சொன்னார், இமாம் அவர்களே, நான் அந்த பக்கம் பாஸ் பண்ணி உங்க உங்க பாட அறைக்கு வரக்கூடிய நேரத்துல உங்களை பற்றி ஒருவர் தவறாக பேசி கொண்டிருந்தாருன்னு சொன்னார். இமாம் வஹப் முனப்பிஹ் அவர்கள் கொஞ்ச நிமிஷம் அப்படியே தலையை கவிழ்ந்து விட்டு அமைதியாக இருந்து விட்டு பிறகு அவரை பார்த்து சொன்னார்கள், அம்மா வஜத ஷைத்தானு ரசூலன் கைரக், இன்றைக்கு ஷைத்தானுக்கு நீதான் தூதுவனாக கிடைத்தாயா, வேறு யாரும் கிடைக்கலையா, நீதான் கிடைக்கணுமா அவனுக்கு? ரோட்ல நிறைய பேர் போயிட்டு இருந்தான், எல்லாத்தையும் விட்டுட்டு கரெக்டா ஒன்றை பிடிச்சி உன் வழியா என்ன என் காதுல ஒரு தவறான செய்தியை கொண்டு வந்து சைத்தான் சேர்க்கிறானே, சைத்தானுக்கு உன்னை தவிர வேறு வேறு தூதுவர்கள் இன்னைக்கு கிடைக்கவில்லையா என்று கேட்டார். வந்து சொல்லும் போதே கட் பண்ணிடணும், பாய் அடுத்த பேச்ச பேசுங்க, இதை பேசாதீங்க. இப்படி இந்த கேரக்டருடையவர்கள் சும்மா இருக்க மாட்டார்கள். ஒரு ஹதீஸிலே இப்படியே வருகிறது, நபிகள் நாயகம் ரொம்ப அழகாக சொல்கின்றார்கள், ஒரு சமுதாயத்தில் கோல் சொல்லுகின்ற ஒருவன் இருந்தாலும் அந்த சமுதாயத்துக்கு அல்லாஹ் பரக்கச் செய்ய மாட்டான். ஏன் செய்ய மாட்டான்? அந்த சமுதாயம் என்ன தப்பு செஞ்சது? கோல் சொல்றவன் தான் பரக்கத் வந்தா தடுத்து விட்டுருவான். இவனை பத்தி அவன்கிட்ட, அவனை பத்தி இவன்கிட்ட போட்டு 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 போட்டு. இந்த உலக வாழ்க்கை என்பது ஒருவரை மற்றவரை சார்ந்திருக்கின்ற வாழ்க்கை தானே. செல்வந்தர்களுக்கு ஏழைகள் தேவை, ஏழைகளுக்கு செல்வந்தர்கள் தேவை, முதலாளிமார்களுக்கு வேலைக்காரர்கள் தேவை, வேலைக்காரர்களுக்கு முதலாளிமார்கள் தேவை. ஒருவரை ஒருவர் சார்ந்திருப்பதுதான் உலகம். இங்கே அங்கேயும் மாத்தி மாத்தி ஒருவன் போட்டு கொடுத்து கொண்டே இருந்தான் என்றால் அந்த யார் யாரை வச்சு வேலை வாங்க முடியும், யார் யாரை நம்ப முடியும்? ஒருவரை ஒருவர் நம்பாத சமுதாயத்துக்கு எப்படி பரக்கத்து இருக்க முடியும்? லாஜிக்கா தானே. எனவே இந்த கேரக்டர் உள்ளவர்களை நீங்கள் தள்ளி வைத்து விடுங்கள் என்பதை அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு சொல்லி காட்டி, இப்படி இந்த 9 பண்புகள் இருக்கின்றன. நான் அடுத்தடுத்த வாய்ப்புகளிலே மீதம் இருக்கக்கூடிய பண்புகளை உங்களுக்கு சொல்லி காட்டுகிறேன். நேரம் ஆகிவிட்டது. நீங்கள் இன்ஷா அல்லாஹ் வீட்டுக்கு போனால் சூரத்துல் கலம் தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் என்கிற சூராவுக்கு அடுத்து வரக்கூடிய அந்த அத்தியாயத்தை இன்ஷா அல்லாஹ் உட்கார்ந்து ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி படிச்சு பாருங்களேன். அதுல வேற என்ன பண்புகளை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் என்று நம்முடைய வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான பண்புகளை, தீய பண்புகளை சுமந்திருக்கக்கூடியவன் பக்கத்திலே வந்தால் பேசலாம், சலாம் சொல்லலாம், சுகம் விசாரிக்கலாம், டீ வாங்கி குடிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். அவருடைய யோசனைகள் நம்முடைய வாழ்வின் முடிவுகளை எடுப்பதற்கு, நம்முடைய முடிவுகளில் செல்வாக்கு செலுத்துவதற்கு அனுமதிக்க கூடாது. அவர்களாக வந்து வலிய யோசனை சொல்வார்கள். எப்படி வலீத் இப்னு முகைரா ரசூலுல்லாஹ்வுக்கு வீடு தேடி வந்துதானே யோசனை சொன்னார். ரசூலுல்லாஹ் போய் ஒண்ணும் கேட்கலையே. அப்படி தேடித்தான் வருவார்கள். பிரச்சனையை தேடி வந்துதானே தந்துட்டு போறாங்க இப்பெல்லாம். எனவே நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் எச்சரிக்கக்கூடிய அந்த எச்சரிக்கையை நம்முடைய கவனத்திலே கொண்டு நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம்முடைய இம்மை மறுமை வாழ்வை வெற்றிகரமான வாழ்வாக ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.